இன்னைக்கு நம்முடைய சேசு நமக்கான யூடியூப் சேனல் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, நான் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கிளிமூக்கு மாங்காய் வெரைட்டி சேர்ந்த ஒரு புதிய ரக மாங்காய் வந்து எங்க வீட்டு பக்கத்தில் அறுத்தாங்க. அதை கொடுத்தாங்க. ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கணும்னு சொல்லியிருந்தால, அது வந்து காயா இருந்தது. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி புத்த காய் அது. அமுக்கனா வந்து அமுங்காது, அந்த அளவுக்கு கருங்கல் காயா இருந்தது. ஆனால் நாங்கள் வந்து எதுவுமே வைக்கப்படி போட்டு மூடி வைக்கல, டப்பா போட்டு மூடி வைக்கல, அரிசியில போட்டு மூடி வைக்கல, எதுவும் பண்ணல. அப்படியே இயற்கையாகவே 4 நாளைக்கு அப்படியே இந்த தட்டில் தான் வச்சிருந்தேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அழகா பழுத்துச்சு. நேற்றே பழுத்துச்சு, ஒரு 2 பழம் சாப்பிட்டாச்சு. அதனால இப்போ நான் இன்னைக்கு நான் இந்த பழத்தெல்லாம் உங்ககிட்ட காமிச்சிட்டு அதை வெட்டியும் காமிக்கிறேன். அது எப்படி டேஸ்ட் இருக்குன்றதை நான் காமிக்கிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ண போறேன். இதை பார்த்தீங்கன்னாக்கா தெரியும் உங்களுக்கு. இந்த பாருங்க, இப்போ இது வந்து பழுத்திருக்கு, அழகா நல்லா பிரைட்டா இருக்கு பாருங்க. பாதி பழுக்கல அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. ஆனால் வெட்டினாக்கா ஒரு நல்ல ரெட் கலர்ல இருக்கும் உள்ள. இந்த பாருங்க, இது நல்லா பழுத்திருக்கு பாருங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொன்றும் அந்த பறவைகள் வடிவத்துல, கிளிகள் வடிவத்துல தான் இருக்குது. இந்த பாருங்க, இது பாருங்க, நல்லா இந்த கிளி மூக்கு மாதிரியே நல்லா ஒரு அழகா. இது வந்து பாதி பழுத்திருக்குது, ஆனா வெட்டினா நல்லா கலரா தான் இருக்கும் உள்ள. இது பாருங்க, அன்னைக்கு சொன்னல அந்த கிளி மாதிரியே இருக்கு அப்படின்னு சொன்னல, மூக்கு அந்த வாயெல்லாம் அப்படியே கரெக்டா இருக்கு. இந்த வந்து மயிலாம் வச்சோம்னாக்கா அப்படியே கண்ணு அதெல்லாம் வச்சோம்னாக்கா அழகா கிளி மாதிரியே இருக்கும் இந்த வடிவம் பாத்தீங்கன்னாக்கா. இது நல்லா அழகா ஃபுல்லாவே பழுத்துச்சு. இந்த பாருங்க, இது இந்த பாருங்க, இந்த மாம்பழமும் அதில் நல்லா பாதி கிட்ட ஃபுல்லா பழுத்துச்சு. இந்த பாருங்க, இது வந்து நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு இதை வெட்டி சாப்பிடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா அது ஃபுல்லாவே அந்த கிளி வடிவத்தில் இருக்கு பாருங்க. இது இந்த பாதி பழுத்திருக்கு. ஃபுல்லாவே ஒவ்வொன்றும் அந்த பறவைகள் மையமாக கொண்டது மாதிரியே இருக்கு இந்த மாங்காய் ஃபுல்லாவே. இந்த பாருங்க, நான் இப்போ இதை வெட்டி காட்டுறேன் எப்படின்னு பார்ப்போம். இந்த பாருங்க, சொன்னது மாதிரியே இருக்கு பாருங்க, நல்லா ஃபுல் பழம். இந்த பாருங்க, ஃபுல் பழம். அதே மாதிரி பாருங்க, இதை கூட வெட்டி காட்டுறேன் பாருங்க. இதை பாருங்க, ஃபுல் பழம். இது வந்து கல் வச்சு மருந்து வச்சு பழுக்கிற பழம் கிடையாது. இயற்கையாகவே வீட்டில் பழுக்கிறது. நம்ம எதுவுமே நம்ம வந்து பயன்படுத்த தேவையில்லை. வாங்கின வரைக்கும் அப்படியே வாங்கிட்டு நம்ம பழத்தை அப்படியே தட்டில் வச்சா போதும். இதை மூடி வைக்க தேவையில்லை, எதுவுமே நம்ம பண்ண தேவையில்லை. இந்த பாருங்க, இதே நான் வெட்டுறேன் பாருங்க. இந்த பாருங்க, நான் சொன்னது மாதிரியே இருக்கு. இது வந்து உண்மை, பார்த்துக்கோங்க. இந்த இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த பழத்தை பயங்கர இனிப்பா இருக்கு உண்மையிலே. 100 ரூபான்றது நல்ல ஒத்தான பழம், இயற்கையான பழம். இப்ப நான் வெட்டின மாம்பழத்தை இந்த பாப்பா கிட்ட கொடுக்குறேன். இவ சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு உங்ககிட்ட அவ சொல்லுவா. இந்தாம்மா சாப்பிடுமா இதை.
ம், சாப்பிட்றேன் மாமா.
மாம்பழம் எப்படி இருக்கு?
செம்ம சூப்பராக இருக்கு மாமா.
சரி,
நல்லா டேஸ்ட்டாக இருக்கு, நல்லா இனிப்பாக இருக்கு. அடுத்த முறை வாங்கினா எனக்கும் தாங்க.
கண்டிப்பா தரேன். என்ன?
ம்.
நல்லா இருக்கா?
ம்.
அங்க பார்த்து சொல்லு.
நல்லா இருக்கு.
ஓகே, சாப்பிட்டு பார்த்தா சூப்பரா இருக்கு இந்த பழம். இது மாதிரி இயற்கையா அறுத்து விற்கிற மாம்பழம் உங்க வீட்டு தெருவில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரும் கொடுத்தாங்கனாக்கா நீங்க வாங்கி சாப்பிடுங்க. உங்க உடம்புக்கு நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.